Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
நம்ம நிகழ்ச்சியில் நகைச்சுவைக்கும் சிரிப்புக்கும் சிந்தனைக்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காது. அது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதெல்லாம் தொடங்கிடுவோம். ஏண்டி சிரிக்கிற இலவங்காயின்னாலாம், சும்மாண்டி சிரிக்கிறேன் சுண்டக்காயின்னாலாம் அவ பக்கத்தில். எதுக்கு சொல்கிறேன்னா சும்மா லேசாக சிரிச்சிட்டு போயிருக்காள். ஓசோங்கிற தத்துவ ஞானி சொல்வார், உலகத்திலே மிக மோசமான பாவகாரியம் எது அப்படின்னு. உலகத்திலே மோசமான பாவகாரியம் எது அப்படின் போது மனிதனை சிரிக்க விடாமல் தடுப்பது அப்படின்வார். அது எதுக்கு அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாகரிகமான சபையில் யாராவது வாய் விட்டு சிரிச்சுட்டா அது நாகரிகம் குறைச்சலாம். ஏன்னா பெரிய பெரிய சபையில் கூட பெரிய பெரிய கோட் சூட் போட்டோம்னா சிரிக்க அது ஒரு நாகரிகம் குறைஞ்ச விஷயம் குறைச்சிக்கிற நேரத்தில் அது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரே நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சி. அதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக சாதாரணமாக இருக்கும்போது கதாநாயகமாக இருப்பாங்க. இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்கன்னா அப்படியே காமெடியாக மாறிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆமாம், அப்படியே போயிட்டே இருக்காங்க. 3 பேரும் புல் போதையில் தள்ளாடி தள்ளாடி அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு உத்து பார்த்தேன், மாப்பிள்ள இங்கே வர்ற மான் தடத்தை. இன்னொருத்தன் முட்டா பையில உனக்கு தண்ணி அடிச்சுன்னா எது என்னாண்டே தெரியாதா, அதுதான்டா கரடி தடம் அப்படின்னு இருக்கான். மூணாவது ஒருத்தன், உங்களுக்குலாம் குடிச்ச தலைகால் புரியாதுடா, அது மான் தடம் கரடி தடமாக்கும், அதுதான்டா ஒட்டக தடம், ஏன்னா அகலகலமா இருக்குல்ல. பேசிக்கிட்டே இருந்தாங்க. டம்முன்னு ஒரு சத்தம். 3 பேர் 3 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் விழுந்தாங்க. ஏன்னா அது ரயில் தடம், ரயில் அடிச்சு போட்டு போயிடுச்சு, பேசாம கிடந்திருக்காங்க. அப்ப எவ்வளவு போதையில எங்க போய் எதை பேசிக்கிட்டு இருக்க பாருங்க. அப்படி இந்த நைட்டு சாயந்தரம்லாம் பழைய கிராமத்துலாம் சாராயத்தை குடிச்சு பயங்கரமான பேச்சு. ஒரு ஆள் பேசிட்டே இருந்திருக்காரு, தொலைச்சு போடுவேன் இவ்வளவு பெரிய வீச்சர் வாழை தீட்டி வச்சுக்கிட்டு தினமும் சாயந்தரம் நான் 6 மணிக்கு ஆரம்பிச்சுவேன், தொலைச்சு போடுவேன்டா தொலைச்சு போடுவேன், தெருவில் தினமும் தொலைச்சு போடுவேன். அவர் வந்து கேட்டார், என்னங்க ஒரு வருஷமா உங்க தெருவில் ஒரு ஆள் இவ்வளவு பெரிய அருவாளை தீட்டி வச்சு தொலைச்சு போடுவேன் தொலைச்சு போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்ப என்ன செய்யறாரு, அந்த அருவாவை தொலைச்சு விட்டாரியா. இதெல்லாம் நடக்கும். அப்புறம் அத்தனை வருஷமா அதுன்னா என்னத்தை செய்ய முடியும்? அப்படி வீர வெங்காயமா வசனம் பேசி அதுலயும் பார்ல உட்காந்து பேசினாங்கன்னா அட்டே அப்பா நம்மெல்லாம் பதறி போயிடுவோம். அப்படி உட்காந்துட்டு பேசுவாங்க. மாப்பிள்ள உனக்கு எதை வேணாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன், எடுத்து சாப்பிடு சிப்ஸ் அப்படின்னா. அது ஏற்கனவே வேற வச்சுட்டு போன சிப்ஸா இருக்கும், அது இவன் பெரிய தாராள பிரபு மாதிரி எடுத்து சாப்பிடியா. அப்புறம் பேசியிருக்காங்க, மாப்பிள்ள நம்ம ஊருக்கு போகணும், சைக்கிளை ஓட்டு, வேமா ஓட்டு, ஊருக்கு போகணும்டா வேமா ஓட்டு, பத்தாது இன்னும் 10 நிமிஷம் வீட்டுக்கு போயானு, இல்லாட்டி எங்க அப்பா வைவார் எங்க போன அப்படின்னு சொல்லி ஓட்டுறா ஓட்டுறான்னு ஓட்டுறாங்க, ஒண்ணும் காணா. ஏழை ஸ்டாண்டை எடுத்து விட்றா அப்படின்னு. அப்புறமேல் இப்ப 3 மணி நேரம் கழிச்சு ஸ்டாண்டை போட்டு ஓட்டிருக்காங்க, வரட்டு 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 3 மணி நேரமா அது நடக்கும். இன்னும் சில நேரத்தில் அவசர தேட்டருக்கு போறதுக்கு நல்ல டூ வீலர்ல கிளம்புவாங்க, வேமா ஓட்டுறா, ஏழை லூசி பிள்ளை ஓட்டுற நீ தாண்டா நான் தாண்டா பின்னாடி உட்காந்துருக்கேன் அப்படின்னு யார் ஓட்டுறதே தெரியாம. அதெல்லாம் அது ஏறின பின்னாடி தன்னறியாம வர்றது. இதை விட கொடுமை, ஒரு பார்ல 11 மணிக்கு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு சரி கிளம்புவோமா, ஆமா வீட்டில் தேடுவாங்க, ஒன்னே வர திருமணத்தில் இருக்கணும், அவனை விருந்தினரில் இருக்கணும், உட்காருங்க வாங்க அப்படின்னு காருக்குள்ள உட்காந்துட்டு ஓட்டுறா என்னை ஒரு 3/4 மணி நேரத்தில் திருமணத்தை இறக்கி விட்டுரு. ஓட்டிக்கிட்டே இருக்கேன், இவங்க உட்காந்துக்கிட்டே இருக்கேன், ஏசியை போடு ஒன்றும் ஏசியே வரல, என்ன முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊர் வரல, நல்லா அழுத்தி ஓட்டுறா. யாரோ கதவை தட்டுற சத்தம் கடிச்சு, யாரியா இந்தாங்க கார் சாவி அப்படின்னு இருக்காங்க. 4 மணி நேரம் கழிச்சு சாவியே ஓடாம வெறும் ஸ்டேரிங்கவே வரட்டு வரட்டு திருவுறது. அவர் நான் பார்த்துருப்பேன் நிறையா விஷயம். இன்னும் சொல்லப்போனால் சொல்லிட்டே போனால் பெருசாக போயிடும். ஒரு ஆன்மீக பேச்சாளர் பேசிட்டே இருந்தார் மேடையில். சாராயம் குடிப்பது எவ்வளோ ஒரு கொடுமை தெரியுமா? எவ்வளோ கொடுமை தெரியுமா? மக்களோட அத்தனை காசும் சாராய கடைக்கு தாங்க போகுது. குடிப்பது பல்வேறு மக்களுடைய வாழ்வு அழிச்சிருக்கு. பேசிட்டே இருக்க ஒன்னே மணி நேரம் ஒரு ஆள் வந்து கை கொடுத்தார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க சார் உங்க பேச்சு, நல்லா சொன்னீங்க, எல்லாருடைய சொத்து மக்களுடைய சொத்து அத்தனை சாராய கடைக்கு தான் போகுதுன்னு. இனிமேல் குடிக்கவே மாட்டே இல்லை? ஆமாங்க, இனிமேல் குடிக்கவே மாட்டேன். ஏன் நான் நீ சாராய கடை வைக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கா. அதாவது குடிப்பை நிறுத்தேன்னு பார்த்தா பணம் பூரா அங்கே தான் போடுவோம்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாம் நல்ல லாபம் சொல்லி கடையவே வைக்க ஆரம்பிச்சிட்டா ஒருத்தர். பேச்சு சில நேரத்தில் எதுக்கு பயன்படுத்தும் அது ரிவர்ஸில் போயிடும். இந்த அமைதியாக இருக்க ஊரில் ஒற்றுமையாக இருப்பது எப்படின்னு சொல்லி சிலர் பேசி சண்டையெல்லாம் உருவாக்கி விட்டு போயிடுவாங்க. அது ஏற்கனவே ஒற்றுமையாக இந்த ஊரில் போய் அது மாதிரி ரிவர்ஸில் போயிடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டெஸ்ட்டில் பிட்டு அடிப்பாங்க, அதிகபட்சமாக போச்சுன்னா காலேஜ் டெஸ்ட்டில் பிட்டு அடிப்பாங்க, இப்போ யூரின் டெஸ்ட்டில் பிட்டு அடிக்கிறாங்க. அது எப்படி எங்கே போய் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காலம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. முன்னால் இப்போ ஐயா அவங்க இப்போ இவ்வளோ வயசுலையும் அப்படி வந்து இவ்வளோ நகைச்சுவை உணர்வோடு பேசுகிறாங்கன்னா அதுக்கு அந்த மெல்லிசா அவங்க மனசுட்ட உள்ள அந்த நகைச்சுவை உணர்வு எதையும் ஏற்றுக்கிறது, தன்னை யாராவது இதாக பேசினா கூட அதை வார்த்தையிலே அடிச்சுக்கிற அந்த பக்குவனால தான் இவ்வளோ வயசு வரைக்கும் இருக்கிற காரணம். இப்போ என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, அவங்கெல்லாம் களி கேப்பக்கூழ் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியமாக இருந்தது. இன்னைக்கு எல்லாமே விஷ விஷம் புதுசு புதுசாக வந்துருச்சு. திடீர் மசாலா பொடி, திடீர் சாம்பார் பொடி, திடீர்னு அரிசி பொடி சாப்பிட்டு திடீர்னு சேர்த்து போகிறாங்க சிலர். அதான் பூரா திடீர் திடீர்னு நடந்து எப்படி போகும்னு சொல்ல முடியாம அந்த அளவுக்கு கால மாற்றத்தில் இன்னும் சொல்ல காரணம் சமைக்கிறது அப்படி. பெரும்பாலும் வீட்டில் குடும்பத்தில் சண்டை வர காரணமே சமையல்லேருந்தே ஆரம்பிக்கும். ஏண்டி சாப்பாடை சமைச்சு வச்சிருக்க, சாப்பாடு இத்தனை கல் கிடைக்க, 10 விரல் இருக்குல்ல உனக்கு, கல்லை எடுத்து போடுற கண்ணா, உனக்கு 32 பல்லு இருக்குல்ல, கடிச்சு சாப்பிட்ற கண்ணா. அந்த அம்மா படிச்ச உன்னை கட்டிட்டு வந்தாலும் பதிலுக்கு பதில் பேசுங்க. அப்புறம் ஒண்ணு அப்படின்னா தோசையை கொண்டு வந்துச்சு, தோசை பிச்சு பிச்சு கிடக்கு. ஒரு தோசை உருப்படியா சுட இல்லையா, தோசையை பிச்சு பிச்சு வச்சிருக்கேம்மா, நான் முழுசா சுட்டு தந்தா முழுசா முழுங்க போற, பிச்சு தானே திங்க போற, தின்றா இழிச்சா பள்ளியா போட்டுருக்கு. இவன் பேசாம சாப்பிட்டுருக்கலாம். அந்த அது ஒரு நான் இருக்கத்தான் செய்யுது. அப்புறம் சப்பாத்தியை கொண்டு வந்துச்சு, சப்பாத்தியா தட்டாண்டி தெரியல அப்படி இருக்கு, தின்னா தட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். பிக்கிறான், பிக்க முடியல. ஒன்றும் உருப்படியா சமைக்கிறியா, சப்பாத்தி பிக்க முடியலடி, நீ மேல ஒழுங்கா சமையல் பண்ணல, பிச்சு பிரியம் பிச்சு. முதல்ல சப்பாத்தி பிய்யி, அப்புறம் என்னைய பிக்கிறது அப்புறம் பார்ப்போம். அதவே பிக்க முடியலையா, நீ என்னைய பிக்கிறானா, ஓட கூறுவட்ட வேலை அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையும் அவன் பாவம் உட்கார்ந்த இடத்துலயே வசு வாங்கிட்டு இருக்கான் வரிசையா ஒன்று ஒன்றா. ஏடி இட்லி இவ்வளவு வெள்ளையா இருக்கு, நீங்க என்ன சொன்னீங்க நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்னு, அதே கொஞ்சம் சொட்டு நில ஊத்துனேன். என்னம்மா அவங்க சலவை துணி துவைக்கிற மாதிரியே துவைச்சிருந்துருக்காங்க. அட பாவியா, ஒண்ணுக்குமே அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாளே அப்படின்ட்டு அது வாட்டுக்கு. அப்புறம் வெளியே வந்து பேசுவான். நேற்று என் மனைவி வந்து மிளகு ரசம் வைக்கணும்னு சொன்னான். அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு எங்க அம்மா அதெல்லாம் புளி ரசம் தான் வைப்பேன், மிளகு ரசம் வைப்பேன், புளி ரசம் வைப்பேன், ஒரே சண்டை. அப்புறம் எதிர்த்து வீட்டுக்காரம்மா வந்து சமரசம் பண்ணி வச்சுச்சு. அது ஒரு ரசம் அந்த அம்மா கொண்டு வந்திருக்கு அங்கேருந்து வீட்டுல இருந்து. அப்படியெல்லாம் சின்ன சின்ன சிலேடையா முன்னாடி பேசின விஷயம் அதை நம்ம நிகழ்ச்சியில் கொஞ்சம் கொண்டுக்கிறது.
அதில் வந்து நம்ம எப்போ பேசப்போம், குழந்தையிலேருந்து பேசுகிறோம். குழந்தை தான் ஒரு வரியில் பேசுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு கதை எல்லாம் இப்போல்லாம் நான் ஜோக் சொல்கிறேன்னா குட்டியாக சொன்னாத்தே ரசிப்பாங்க. இப்படித்தான் ஒரு ஊரில் அப்படின்னா வாங்க டீ சாப்பிட போகணும்னு 15 பேர் கிளம்பிடுவீங்க. டக்கு டக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதில் அப்படி நடக்கும். ரூபாய் கொண்டு வந்து கடையில் கொடுத்துருக்கேன், கடைக்கார் கீழே ஓட்டுக்கார், ஏ என்னடா சுடுது, கரண்ட் அக்கௌண்ட்டில் எடுத்தது அப்படின்றியா. கரண்ட் அக்கௌண்ட்டில் எடுத்தா சுடுமா? ஒரு கார்பெண்டர் ஒரு புல்லாங்குழல் செய்கிறக்கார ஒரு மூங்கில அறுத்துக்கிட்டு இருக்காரு. மூங்கில தொலை போடும்போது அந்த மூங்கில் கத்துது, ஆ ஊ அப்படி. மூங்கில் எங்கே கத்துச்சுன்னு கேட்கக்கூடாது, பழங்காலமாக அப்படித்தான் கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் அப்படியெல்லாம் கேட்டக்கூடாது. ஆ ஊன்னு கத்திட்டு கத்துனோடனே இன்னொரு மூங்கிலுக்கு தொலை போடுறார். அது எதுவுமே சத்தம் போடல. உடனே புல்லாங்குழலா மாறுது. மேடையில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்க அரங்கத்தில் பல்வேறு காதுகளுக்கு இனிமை சேர்க்கிற இசையாக மாறுது. அப்போ இந்த அவசரப்பட்டு என்னால் அந்த தொலையை தாங்க முடியாத ஒரு மூங்கில் பிளந்துருது. பொறுமையாக இருந்தது இசையை மயக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவியாக மாறுது. இது எதுக்கு அப்படி சொல்றேன்னா, எந்த ஒரு மனிதன் சமுதாயத்தில் புண்பட்டவனாக இருக்கிறானோ அவன் தான் பண்பட்டவனாக மாற முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன விஷயமா சொல்லுவாங்க. ஏன்னா பலூனில் பந்தில் ஊதுறோம், காற்று அது அப்படியே இருக்கு. புல்லாங்குழல் ஊதுறோம், அது இசையாக மாறுது. தன்னுடைய காற்றை அப்படியே வச்சுக்கிறது வந்து காலில் மிதிபடுது. காற்று ஊதுன காற்றை வெளியே இசையாக கொடுக்குற புல்லாங்குழல் முத்தம் வருது அப்படின்வாங்க. அதனால நமக்குள்ளே எந்த விஷயத்தை வச்சுக்கிறாம நாமட்ட அதிகமாக இருக்கிற விஷயத்தை மக்கள் கொடுப்பதில் அவங்களுக்கு மகிழ்ச்சி, கொடுப்பதனால் நம்மளுக்கு மகிழ்ச்சி என்று சொல்லி அந்த மாதிரி எதை எங்களால் முடிஞ்ச மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்குறோம், அதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி என்று சொல்லி இந்த வாரம் உங்களுக்கு விடைபெறும் நண்பர்களே, நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி சார்.
பிரமாதம். அதாவது கொஞ்சம் கூட தட்டு தடங்கள் இல்லாம யோஜனையே பண்ணாம ஏதோ மடை திறந்த வெள்ளம் மாதிரி அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்காக நமக்கு ஒரு பாராட்டு கொடுக்கணும். Very good, well done, well.
ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி நன்றி நன்றிங்க சார்.
உங்களுக்கு எப்படி இந்த vsragavanன்றது ஒரிஜினல் பேர் தானா?
உங்களுக்கு ஏன் சிட்டி பாபுன்னு பேர் வச்சாங்க? வேற ஏதாவது பேர் வச்சுக்கலாமே?
ஏ
குன்னத்தூர் பாபுன்னு வச்சுக்கலாமே, இல்லை கொருக்குப்பேட்டை பாபுன்னு வச்சுக்கலாமே. ஏன் அப்படி சிட்டி பாபுன்னு ஏன் பேர் வச்சாங்க? ஏன் சார்?
வச்சிருக்காங்க சார், என்ன செய்யறது சொல்லுங்க.
அதான் அதுதான். ஆமாம், என்னுடைய ஒரிஜினல் நேமே vsragavan தான்.
நீங்க ராகவ் அப்படின்னு வச்சிருந்தீங்க எப்படி இருந்திருக்கும்?
ராகவ்னா எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்.
ராகவ்.
அப்படி ராகவ்னா வச்சுட்டா அப்புறம் ஏன் ராகவன்னு வச்சக்கூடாதுன்னு கேட்பீங்க. எப்படி வச்சாலும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பீங்க. ஏதோ ஒரு பேர் வைக்கணும், அவ்வளவுதானே.
குழந்தைக்கு கிளுகிழுப்பு கிடைச்சா மகிழ்ச்சி, கொஞ்சம் மாணவர்களுக்கு பரீட்சையில் பாஸ் ஆனா மகிழ்ச்சி, பாஸ் ஆன மாணவனுக்கு வேலை கிடைச்சா மகிழ்ச்சி, வேலை கிடைச்சவங்களுக்கு பென்ஷன் கிடைச்சா மகிழ்ச்சி, போனஸ் கிடைச்சா மகிழ்ச்சி, இப்படியே போய்கிட்டே இருக்கும். நான் ஒரு ஊரில் பெருமையாக சொல்லியிருக்காங்க, எங்கள் ஊரில் மழையே இல்லைங்க. அப்புறம் என்ன செஞ்சீங்க? ரெண்டு கழுதைகள் கல்யாணம் பண்ணி வச்சோம், ஊருக்குள்ளே வெள்ளமே வந்துருச்சு. ஐயோ அப்புறம் என்ன செஞ்சீங்க? டைவர்ட்ஸ் பண்ணி வச்சோம், வெள்ளம் போயிடுச்சு அப்படின்னு இருக்காங்க. அது நடக்கிறது ஒன்று ஒன்றா சரி. சின்ன பையனுக்கு வகுத்துல காயம். என்னடா வகுத்துல காயம் அப்படின்னு, பசி வகுத்த கிள்ளிருச்சு அப்படின்ட்டான். அவன் கண்டுபிடிச்சிருக்கான் புதுசா. அதுக்கடுத்து அவங்க தம்பி அவனும் காயத்தோட இருக்கான். என்னடா தொடையில காயம்? ஒரு பதிலும் காணாம். உன்னையத்தான் கேட்கிறேன், தொடையில என்ன காயம்? பதில் பேசவில்லை. சவுண்ட பக்கத்து தொடையில என்னப்பா காயம் அப்படின்னு அப்பயும் பேசல. அவங்க அப்பா கூப்பிட்டு என்னையா செவிட்டு போயிலா? இல்லைங்க ஊம காயம்.
என்ன காரணம், குழந்தைகிட்ட என்ன நம்ம ஆச்சரியப்பட விஷயம்னா, முன்னெல்லாம் காணவில்லைன்னு சொல்லி பேப்பரில் போடுவாங்க குழந்தையெல்லாம். இப்போ எங்கேயாவது போடுறாங்களா? பூரா 5 நிமிஷம் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறாங்க, தெளிவாக இருக்காங்க. அதுக்காகத்தான் காணவில்லைன்னு வர்றதில்லை. இது காரணம் என்னென்னா, ஒரு ஒய்ஃபு ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறாங்க. இவனுக்கு அந்த குழந்தை பிடிக்கல, எப்படியாவது விட்டு வந்துட்டு சொல்லி 3 வயசு பையன் பக்கத்து தெருவில் விட்டு வந்தார், காரில் ஏற்றிட்டு போய். இவர் வர்றதுக்குள்ள அவன் வீட்டில் முன்னுக்கு வந்து நிற்கிறேன், வாங்கிட்டு அடி அப்படின்ட்டு பிரமிச்சு போனார். எங்கிட்ட நம்ம கூட வழி சந்து தெரியாமல் தெரிஞ்சு வந்துட்டானே, விடக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் பக்கத்தூரில் விட்டு வந்தார். கடந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி. அதே போல் வழக்கம் போல் வர்றவங்களே வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பிரமிச்சிட்டார், இன்னும் இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா சந்தும் பொந்தும் அவனுக்கு அடையாளம் தெரியாத மாதிரி ஓட்டி போய் பக்கத்து சிட்டி டவுனுக்குள்ளே விட்டுட்டு வந்துட்டார். ஒரு சந்து மார்க்கெட்டுக்குள்ளே வழக்கம் போல் விட்டுட்டு வீட்டுக்கு போன் அடிச்சார். இவருக்கு வர்றது வழி தெரியல, இவருக்கு காணாமல் போயிட்டார். ஃபோன் அடிக்கிறார் வீட்டுக்கு, ஏம்மா வந்துட்டானா? அவன் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு நினைச்சல்ல வந்திருப்பல்ல, சரி அந்த கழுதிட்ட கொடு, அட்ரஸ் கேட்கணும், எனக்கு வர்ற வழி தெரியல அப்படின்னு அவன் அட்ரஸ் சொல்லியிருக்கான். அந்த அளவுக்கு குழந்தைகள் வந்துகிட்டு இருக்காங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்திலும் கற்பனை வளர்ச்சி எல்லாமே முன்னோடியாக இருக்கான்றக்க சொல்றது. அதில் நம்ம இன்னொரு விஷயம் சொல்லுவோம், பெருமையாக பேசுகிற உண்டு பெற்றோர்களாம். என் மயனை மேலே படிக்க வச்சு தப்பாக போச்சுங்க, என்ன ஃபெயில் ஆகிட்டானா, இல்லை கீழே விழுந்துட்டான், மாடியில் படிக்க வச்சிருக்கான் மொட்டை மாடியில் உட்காந்து, அது இவ்வளோ சுருக்கோயிலில் வந்து எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க. அது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொன்று பரீட்சை எழுத அடிக்கடி சொல்கிற உண்டு. ஏன்னா அதில் வந்து எல்லாராலையும் ஒரு சில மாணவர்கள் அனுபவிக்கிறனால அதை பழைய நினைவுகளை எப்பயுமே நினச்சி பார்க்கும்போது ஒரு ஆனந்தம், உற்சாகம் தான். வாத்தியார் கேட்காரு, கேட்காத கேள்விக்கு ஏன்டா பதில் எழுதுன, நான் பதில் எழுதுக்கு நீங்கள் ஏன் கேள்வி வைக்கல அப்படின்னு இருக்கான். உங்கள் அப்பா கூட்டம், அப்பா கூட்டம் வந்தோன்னே என்னங்க அது என்ன கேட்டிருக்கேன், நீங்கள் என்ன கேட்டு, திருக்குறள் எழுதியது யாருன்னு கேட்டேன், அவன் கம்பர்னு எழுதி வச்சிருக்கான். உடனே அவங்க அப்பா, நீங்கள் தான் தப்பாக கேட்டிருக்கீங்க, அவன் ரைட்டாக எழுதியிருக்கான். என்ன கம்பராமாயணத்தை எழுதியது யாரு நீங்கள் கேட்கணும், அவன் ரைட்டாக எழுதியிருக்கான். அதாவது அவன் எழுதுறதுக்கு மாதிரி இவர் கேட்கணுமா? அப்போ எப்படி இருக்குது பாருங்க காலம். அப்புறம் இன்னும் ரைட்டு மாதிரி தப்பு மாதிரி எழுதுவாங்க பார்த்துருக்கீங்களா? சாதாரண நடக்கும். தமிழ் வாத்தியார் கேட்டார், ராவணனை பற்றி பாடாத்தும் போது ராவணனுக்கு 10 தலை அப்படின்றார். ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஆமாம் சார், ரொம்ப நாளாக சந்தேகம். என்ன இப்போ அவருக்கு 6வது தலையில் அரிச்சிச்சுன்னா எப்படி சொறிவார்? இதுக்கெல்லாம் சாம்பு செலவு என்னாச்சு? ஒரே நேரத்தில் 4 தலையில் அரிச்சா அவர் எப்படி சொறிவார்னு சொல்லி இவர் அப்படியே ரிசைன் எழுதிட்டார். இனி இந்த ஸ்கூல் நம்மளுக்கு லாய்க்கலடா அப்படின்னு சொல்லி. அவன் அப்படி வீட்டுக்காரம்மா டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர்கிட்ட போய் என்னன்னு தெரியல டாக்டர், எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீட்டில் எடுக்க குப்பை கூளம் மக்க பூரா நூலாம்பட்டை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட்றாரு, எத்தனை நாளமாக அப்படி இருக்குது அப்படின்னு. அது ஒரு 6 மாதமாக இருக்குது. சண்டால பாதகத்திமில்ல 6 மாதம் இருந்துக்கு இப்போதுக்கு கூட்டு வர கொஞ்சம் வீடு சுத்தம் மாட்டுமேன்னு சொல்லி கொஞ்ச நாள் வச்சிருந்தேன். அதுமா இதை வச்சு ஓசியாவே க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்னமோ வேற மாதிரி நினச்சிருந்துருக்கோம். ஏன்னா அது ஆடம்பரத்தில் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கு, எங்க நம்ம பெரிய மகளுக்கு 4 பட்டு புடவை எடுக்கலாம்னு இருக்கேன், சின்ன மகளுக்கு ஒரு 3 புடவை, பையனுக்கு 4 சீன்ஸ் பேண்ட் எடுக்கலாம்னு இருக்கேன், நீங்கள் என்ன எடுக்கலாம்னு இருக்கீங்க? நான் அந்த தெருவில் உட்காந்து பிச்சை எடுக்கலாம்னு இருக்கேன். டி பாதகத்தி வாங்குற 3000 ரூபாயில எத்தனை எடுக்கிற நீ? அதுப்பா வருத்தெல்லாம் சொல்லுவேன். பஸ்ஸில் போயில பாருங்களேன், பஸ்ஸில் இப்படி போனால் வண்டி அப்படி பிரேக் போட்டு அப்படி சடக்குன்னு குலுங்கிருக்கு. இவர் கம்பியை பிடிக்கிறோம்னு ஒரு அம்மா கொண்டே இதை பிடிச்சி விட்டார், சடையை படக்குன்னு சடை கையில் வந்துடுச்சு. அது பாவம் பிட்டு மூடி வச்சிருந்துருக்கு வந்துடுச்சு. எதுக்குன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர் ஒரு போட்டி வச்சார்.
பெண்களுக்கு கூந்தலில் மனம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு இப்போ ஆள் சொல்கிறேன், முதல்ல கூந்தல் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிங்க, இப்போ மனம் இருக்கிறது அப்புறம் பாப்பா அப்படின்ட்டான். வீட்டில் இருக்கிறவங்களாம் சேர்ந்தா என்ன மேலே அதிகபட்சமாக பேசுவாங்க, புரணி தான். என் வீட்டுக்காரிக்கெல்லாம் என் மேலே கொல்ல பிரியமியா, பரவாயில்லையா, என் மனைவி என் மேலே கொல்றதுக்கே ஒரு பிரியமியா, எப்பண்டுக்கிட்டு இருக்கா தயாரா, ஐயா அப்படி சொல்லுவாங்க. சைஸாக கொஞ்சமாக பேசிக்கிறது பருக்குமா. அப்புறம் என்ன உன் ஒய்ஃபு கிச்சனில் போய் சமையலே பண்ண மாட்டாளாமே, என்னாச்சு? அவளுக்கு கிச்சன் குனியா? அவளுக்கு சிக்கன் குனியா கேள்விப்பட்டிருக்கோம், கிச்சனுக்குள்ளே போகாட்டி அப்படி ஒரு நோய் உருவாக்கி வச்சுக்கிறீங்க. ஒரு அரசியல் வாசியல் பேசியிருக்கார், அவங்க விமானங்களை வாங்கினோம் விமானங்களை வாங்கினோம் என்று பெருமையாக சொல்கிறார்கள், நாங்கள் பல அவமானங்களை வாங்கிட்டு சாதாரண வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் அப்படி இருக்கா. இன்னொரு ஆளு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படியாவது 10 மார்க்கை 5 5 மார்க்காக பிரித்து காட்டுவோம் அப்படிக்கா. இது ஏதோ பரிச்சை பேப்பர் மாதிரி பிரமிச்சுட்டா இங்கிட்டு. அப்புறம் போய் நிதி எடுத்துக்காரு, எங்க நாங்கள் நிதி சேர்க்கலாம்னு இருக்கோம், நீங்கள் அதில் கொஞ்சம் பங்கெடுக்கணும். ஏன் நிதி சேர்த்துட்டாங்க, நான் பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அவர் எடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காரு. இங்கே நட்டிக்கிட்டாங்க, அப்பா ஓட்ட பண்ணால் நல்லா இருக்காது. அப்படி ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டு இருக்கும்போது படம் பார்த்துட்டு வந்து கேட்குறேன், படம் எப்படி, படத்தில் ஹீரோ சாகிறாரா வில்லன் சாகிறா, பார்க்க நம்மாண்டா செத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழக்கத்தை கொடுத்துருக்காரு. இன்னொரு தலை சட்டசபையில் உட்காந்து ஒரு எம்எல்ஏ ஒவ்வொரு நாளும் கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. நாங்கள் ஒரு மரியாதை இல்லாமல் இங்கே போய் கொட்டாய் விட்டுக்கிட்டே, சும்மா இருங்க, என் தொகுதியை பக்கம் நான் போய் சட்டசபையில் வாயை திறக்கல திறக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக இவ்வளோ பெருசாக திறந்துருக்காரு அவர். அவங்க அப்போ இனிமேல் என்னைக்கு சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக. அது மாதிரி நகைச்சுவை இல்லாத திசைன்னு சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், காற்று நுழைய முடியாத இடத்தோட நகைச்சுவை நுழைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா இன்னைக்கு பரபரப்பாக இருக்குது, எதை எடுத்தாலும் அசதியாக சோகமாக பேசுகிற, என்னையா வாழ்க்கை, அதே வீடு அதே பஸ்ஸு அதே பொண்டாட்டி அதே டைப்பிஸ்ட்டுன்னு சொல்லி ரொம்ப நொம்பளத்தில். இன்னும் சிலர் பரபரப்பாக காலையில் பார்த்தீங்கன்னா ஆர்சி புக்கு லைசன்ஸு ஹெல்மெட் எல்லாம் எடுத்துருவாங்க, டூ வீலர் எடுக்காம போயிடுவாங்க, அவ்வளோ பரபரப்பில். அப்படி வாழ்ந்துக்கிட்டு நேரத்தில் கொஞ்சம் மன இறுக்கத்தை போக்குறதுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி வேணும். அப்படி போக்குறதுக்கு தான் நம்ம நிகழ்ச்சி நோக்கம் கூட. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, எப்படியாப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமி அப்படின்னு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினாரே வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க. பயிர்கள் வாடினதுக்கு அப்படின்னா உயிர்கள் வாடினதுக்கு எப்படி இருப்பார்? ஏன்னா ஒரு தடவை வள்ளலார் அவருடைய சிஷ்யங்கள் 4 பேரும் போகிறாங்க. அப்போ ஒரு பாட்டி மாம்பழம் விற்றுக்கிட்டு வராங்க. எல்லாருக்கும் 5 பேருக்கு மாம்பழம் கொண்டு வாங்கி சாப்பிட்டோன்னே எல்லாரும் சாப்பிட விடாமல் எல்லாத்தையும் இவர் வாங்கிட்டார். 5 பேர்ட்டி வாங்கி 6 பழத்தை இவரே சாப்பிட்டார். பாட்டி காசை கொடுத்து அனுப்பியாச்சு. என்ன குருநாதரே நீங்கள் எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டீங்க அப்படின்னு. இல்லைப்பா, அந்த மாம்பழம் புளிப்பாக இருந்துச்சு, எல்லாரும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா புளிக்குன்னு சொல்லி பாட்டியை திட்டிருப்பீங்க, பாட்டி மனசு ரொம்ப நொந்திருக்கும். ஒரு மனுஷரை நோக வைக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்காக நீங்கள் திட்டிடக்கூடாதுன்றக்காக அந்த கசப்பான விஷயம் நான் உள்வாங்கிட்டேன் அப்படின்னார். மித்தவர் நோக, ஏன்னா உன்னால் பல பேர் உனக்காக பல பேர் வாழ்றான்னு சொல்லிவிட உன்னால் பல பேர் வாழ்ந்தான்னு சொல்ல என்ன பண்ணுவாங்க. எதனா சாதனை படைத்தவன் என்று சொல்லுவேன் பெரிய ஆள் கிடையாது, யாரையும் வேதனைப்படுத்தவில்லைன்னு சொல்லுவேன் தான் பெரிய ஆளை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பிறரை நம்ம நல்ல மகிழ்ச்சி படுத்தாட்டி துன்பப்படுத்தாமல் இருந்தாலே வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக அமையும் என்று சொல்லி அந்ததுக்கு ஒரு சின்ன நம்புவலாக இருப்பதான் எங்களுடைய நிகழ்ச்சி நோக்கம் கூட என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Well done Muthu. As usual unusual. நீங்கள் இந்த ஜோசியத்தை பற்றிலாம் சொன்னீங்க. இப்படி தான் ஒரு பொண்ணு வந்து சாமியார்கிட்ட போய், சாமி என்னோட எதிர்காலம் எனக்கு தெரியணும் அப்படின்னாங்க. உடனே இவர் என்ன பண்ணார்னா, சாமியார் சரி நீ போய் அந்த கட்டிலில் படுத்துக்க அப்படின்னார். உடனே அந்த அம்மா கேட்டாங்க, ஏன் சாமி நீங்கள் என்னை வந்து பலாத்காரம் பண்ண போகிறீங்களா அப்படின்னாங்க. உடனே அவர் சொன்னார், இப்போ பார்த்தியா இங்கே வந்த உடனே உனக்கு உன் எதிர்காலம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு.
ஸோ அதே மாதிரி தான் முத்து, நீங்கள் அந்த ஜோசியம் சொல்லும்போது இதில் அந்த பொய் நிறைய இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் தனியாக இருக்கும். நான் சொன்னது இதான்ட்டு. ரொம்ப காலமாக வந்து பொண்ணு கல்யாணம் ஆலியே கல்யாணம் ஆலியேன்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, ஆறாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகிடும் இப்படிலாம் சொல்லி, ஆறாவது வீட்டில் நிஜமாவே குருமூர்த்தின்னு ஒரு பையன் இருக்கான், அவனோட ஓடி போச்சு.
sathyan சார், எங்கள் முத்துவோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, ரொம்ப சூப்பர் சார். என்னன்னா இது வந்து ஜோக்கா இருந்தாலும் ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம். ஜோசியம் அப்படின்றது வந்து வச்சு நிறையா பித்தலாட்டங்கள் நடந்துருக்கு.
ம்
அது எனக்கே அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம்
என்னன்னா, ஒரு தடவை ஒரு ஜோசியர் வந்து ரொம்ப ஃப்ராடு, எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப பிலீவ் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
இல்லை அவன் அப்படிதான், அவர் என்ன சொல்கிறாரோ கண்மூடித்தனமாக அதை கேட்டுட்டு நடக்கிறது அப்படி.
ம்
நான் சொன்னேன், இல்லைப்பா இப்போ அந்த ஆளை பார்த்தா ஒரு மாதிரி கொஞ்சம் கேப் மாதிரி மாதிரி இருக்குது, நீ நம்புறது தப்பாக இருக்குது அப்படின்னா.
ம்
இல்லை இல்லை ரொம்ப நல்லவர் அப்படின்னு. இல்லை நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை நான் கொண்டு போய் கொடுத்தேன்.
ம்
சொன்னார், சூப்பராக இருக்குங்க, இவர் வந்து பிரமாதமாக வருவார் லைஃப்பில், எங்கேயோ போயிடுவார், கடல் தாண்டி போவார், அங்கே இங்கே இந்த ராவணன் லொக்கேஷனுக்கெல்லாம் போவார் அப்படிலாம் சொல்கிறாங்க பயங்கரமாக.
ம் ஆ
கடைசியில் பார்த்தா அந்த ஆள் செத்து போன ஆள், அந்த அவர் உயிரோடையே இல்லை அவர்.
ம்
ஸோ வந்து அவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 இயர்ஸ் ஆச்சு.
கிட்டத்தட்ட ராவணன்ட்டே போயிட்டார் போல இருக்கு.
அவர் போயிட்டார். அவர் ரொம்ப பெரிய ஆளாக வருவார். அப்புறம் தான் வந்து வெளியில் வந்து சொன்ன பாத்தி இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நிறைய பித்தலாட்டம் நடந்துருக்கு.
இல்லை, இதுக்கு நேர் ரிவர்ஸ் ஆச்சு. இந்த ஆவிங்களோட வந்து பேசுகிற ஒருத்தர், அங்கே வந்து ஒரு கார் வந்தது, ஒரு சின்ன வந்து ஒரு 10 வயசு அந்த பையன் உள்ளே வந்தார்.
ஓகே சார். ஆஹா ஆஹா ஆஹா
இப்போ யார் வரணும் அப்படின்னாரு.
ஆ
எங்கள் பாட்டி வரணும் அப்படின்ன உடனே லைட்லாம் ஆஃப் ஆச்சு, ஒரு ரெட் லைட்.
ஆ ஆஹா
வாடா பேரா, எப்படி இருக்க, நான் தான் உன் பாட்டி பேசுகிறேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது.
ஆ.
அந்த பேருன்னு ஒரே கன்ஃபியூஷன். கே பாட்டி, நீ இன்னும் கார்லேருந்து இப்போ தான் வரேன்னா, அது அதாவது யார் வரணும்னா உங்க பாட்டி யாரை பற்றியோ கேட்க வந்திருக்காரு. இவர் உடனே பில்டப் ஆரம்பிச்சிட்டாரு, லைட் ஆஃப் பண்ணி பாட்டி வாய்ஸில் பேசி.
வில்டா Super super.
Super, excellent Muthu, keep it up.
நன்றி நன்றி நன்றி.
தவறாமல் நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.